பாக்கியலட்சுமி சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளவும். ராதிகாவிடம் கெஞ்சிய கோபியா, புலம்பும் ஈஸ்வரி. இன்றைய பாக்கியலட்சுமி எபிசோட் ஒன்று வெளியாகியுள்ளது. வாங்க வீடியோவை மூலமாக காண்கலாம். ராதிகாவிடம் கோபி கெஞ்ச வீட்டில் ஈஸ்வரி என்ன நடக்கு என்று புலம்பிக் கொண்டு இருக்கிறாராம். தமிழ் சின்னத்திரையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல் தான் ஒன்று பாக்கியலட்சுமி ஆகும். இந்த சீரியலில் இன்றைய எபிசோடில் ஈஸ்வரி பாக்கியாவிடம் என் பையன் உடைந்து போயிருக்கா என்று சொல்ல, அதற்கு பாக்கியம் இப்போ என்ன ஒன்று என்ன ஒன்றை ஒட்ட வைக்கலாம் என்று கேட்கிறாள். நான் நல்லவன் தான், ஆனால் என்னோட முன்னாள் கணவரோட இந்நாள் மனைவி பிரிந்ததற்கு ஆறுதல் சொல்கிற அளவுக்கு நல்லது கிடையாது என்றும் சொல்கிறாராம். ஈஸ்வரி நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், எனக்காக மட்டும் ஒன்று பண்ணு என்று சொல்லிவிட்டு அவனை வீட்டை விட்டு மட்டும் வெளியே போக சொல்ல, ஏற்கனவே அவன் விட்டுட்டு போயிட்டா அவனை அனுப்பும் எனக்கு மனசு இல்லை என்றும் சொல்லிவிடுகிறாராம். உடனே செல்வி அப்போது நீ கோபி சார் கிட்ட வாடகை வாங்கிட்டு அனுப்ப போறது இல்லையா அக்கா என்று கேட்க, நாளைக்கு கோர்ட்டுக்கு போயிட்டு வரட்டும் அப்புறம் பேசிக்கலாம் என்று முடிவெடுக்கிறாராம். மறுநாள் பாக்கியா கிச்சனில் வேலை பார்த்து கொண்டிருந்த பிறகுதான் செல்வி தக்காளி வெட்டி கொண்டு எதையோ யோசித்துக் கொண்டிருக்கிறார். பாக்கியா கூப்பிட்டதும் கேட்காமல் கூட யோசித்து கொண்டிருக்க என்ன ஆச்சு என்று யோசிக்கிறேன் என்று கேட்டதற்கு அதற்கு செல்வி நாளைக்கு கோர்ட்டில் என்ன நடக்கும் என்று கேட்க, அதற்கு பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு ஆள் தேவைப்படுதுன்னு சொன்னேனே அதை பற்றி யோசிச்சியா என்று கேட்கவே இல்லை என்று சொல்கிறார். காய் கட் பண்ணுறதுக்கு ஆள் வேணும்னு சொன்னேனே விசாரிச்சியா என்று கேட்கவே இல்லை என்று சொல்லி இதெல்லாம் முதல்ல பாரு என்று சொல்லிவிடுகிறாராம். ஈஸ்வரியும் செழியனும் ஹாலில் உட்கார்ந்து கொண்டிருக்க கோபி கீழே இறங்கி வருகிறார். ஈஸ்வரியிடம் கோர்ட்டுக்கு போவதாக சொல்ல, கோர்ட்டுக்கு எதுக்கு போகணும், போக வேண்டாம் என்று ஈஸ்வரி சொல்கிறாராம். ஆனால் செழியன் போகலேனா எப்படி பாட்டி என்று கேட்கிறார். போகலேனா என்ன ஆகும் என்று செழியனிடம் கேட்க, அதற்கு என்னென்ன ஆகும்னு சரியா தெரியாது, ஆனால் 2-3 வாட்டி வர சொல்லுவார்கள், அப்படி வரவில்லை என்றால் தீர்ப்பு அவங்களுக்கே சாதகமாக கொடுத்துடுவாங்க என்று சொல்ல, அப்போது ராதிகாவுக்கு டைவர்ஸ் கொடுத்துடுவாங்க அப்படித்தானே, அவதானே டைவர்ஸ் கேட்டா வாங்கிட்டு போகட்டும் கோபி, போக வேண்டாம் என்று சொல்கிறாராம். ஆனால் கோபி நான் போயே ஆகணும், ராதிகா என் கூட வாழறது வாழாதது அப்புறம், இந்த முடிவுக்கான காரணத்தை என் மனசுல இருக்கிற விஷயத்தை நான் ராதிகா கிட்டம் பேசணும், அப்பதான் என் மனசு ஆறிவிடும் என்றும் சொல்கிறார். கோபி வேண்டாம், நான் தனியாக போற, எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது என்று சொல்லி சரி நான் வருகிறேன் என்றும் சொல்ல, கோபி நீங்கள் வேண்டாமா, நீங்கள் எதுக்கு வர்றீங்க என்று கேட்க, அவளை நாக்க புடுங்குற மாதிரி அவளை 4 கேள்வி கேட்டுட்டு வர்றேன் என்று சொல்கிறாராம். ஆனால் கோபி நீங்கள் யாரும் வர வேண்டாம், நானே போய் பேசிட்டு வர்றேன் என்று கிளம்புகிறார். செல்வி வீடு துடைத்து கொண்டிருக்க ஈஸ்வரி ஹாலில் உட்கார்ந்து கோபி போய் 3/4 மணி நேரம் ஆகுது, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா, என்ன நடக்குதுன்னு தெரியலே என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார் ஈஸ்வரி. அந்த நேரத்தில் தான் உங்களுக்கு ஏதாவது வேண்டுமா என்று கேட்க, மன நிம்மதி தான் வேண்டும் என்று கேட்கிறாள். உங்க மன நிம்மதிக்கு இங்க என்ன குறை என்று சொல்ல, இவன் வேற அந்த மாயக்காரியை பார்க்க போயிருக்கான் என்று சொல்கிறார். அதனைத் தொடர்ந்துதான் இந்த எபிசோடானது மிக விறுவிறுப்பாக போட்டுக்கொண்டு இருக்கிறது. அதனைத் தொடர்ந்துதான் கோர்ட்டில் என்ன கேட்கின்றனர், அதற்கு ராதிகா பதில் என்ன, கோபி என்ன செய்ய போகிறார் என்பதை பொறுத்துதான் அடுத்து வரப்போகிற எபிசோடானது கதை இருக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.